சென்ற பதிவில் பார்த்தது போல் விஷ்ணுவிற்கும் பிரம்மாவிற்கும் இடையே யார் பெரியவர் என்று நடந்த வாக்குவாதத்தின் போது சிவன் அக்னி பிழம்பாக தோன்றி முதலில் என் அடியையோ அல்லது முடியையோ காண்பவரே உங்களுள் பெரியவர் என்று கூறினார். விஷ்ணு வராக ரூபம் எடுத்து பல நாட்கள் நிலத்தை குடைந்தும் சிவனின் திருவடியை காண முடியவில்லை என்ற தோல்வியை ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மாவோ அன்னம் வடிவம் எடுத்து எப்படியாவது சிவனின் முடியை பார்த்துவிட வேண்டும் என்று மேலே பறந்து கொண்டே இருந்தார். பல நாட்களாக ஆகாயத்தை நோக்கி பறந்தும் பிரம்மாவால் சிவனின் முடியை பார்க்க முடியவில்லை. ஒரு நாள் அவர் மேலே பறந்து கொண்டிருந்த போது ஒரு தாழம்பூ பூமியை நோக்கி கீழே வந்து கொண்டிருந்தது. தாழம்பூவிடம் நீ எங்கிருந்து வருகிறாய் என்று பிரம்மா கேட்டார். அதற்கு தாழம்பூவோ சிவனின் உச்சி முடியிலிருந்து புறப்பட்டு பல நாட்களாக பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னது. பிரம்மா விஷ்ணுவை விட பெரியவர் என்பதை நிரூபிக்க தாழம்பூவிடம் ஒரு கோரிக்கை வைத்தார். அது என்னவென்றால், பிரம்மா சிவனின் முடியை பார்த்துவிட்டதாகவும் அவர்தான் இந்த தாழம்பூவை அவரது முடியிலிருந்து பறித்து கொண்டதாகவும் தாழம்பூவை பொய் சொல்ல சொன்னார். தாழம்பூவும் பிரம்மாவின் கோரிக்கைக்கு ஏற்ப பொய் சாட்சி சொன்னது. பிரம்மா கூறுவது பொய் என்பதை உணர்ந்த சிவன், பூலோகத்தில் இனி உனக்கு கோவில்களும் பூஜைகளும் கிடையாது என்று பிரம்மாவை சபித்தார் சிவபெருமான். பொய் சாட்சி சொன்னதால் தாழம்பூவிடமும் இனி உனக்கு எந்த சிவ பூஜையிலும் இடமில்லை என்று சொன்னார். பிரம்மா விஷ்ணு இவர்களின் அகந்தையை அடக்க அக்னி பிழம்பாக தோன்றி அடிமுடி திருவிளையாடல் நடத்திய சிவபெருமானின் இந்த திருவடிவமே லிங்கோத்பவர் ஆவார். இந்த நிகழ்வை எடுத்துக்காட்டும் வகையிலே லிங்கோத்பவரின் திருவடிகளும் முடியும் மறைக்கப்பட்டே இருக்கும். அவரது திருவடியின் கீழ் வராகமும் அவரது முடியின் மேல் அன்னமும் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆதி அந்தம் இல்லாதவரே சிவபெருமான் என்பதை இந்த லிங்கோத்பவரின் திருவடிவத்தின் மூலம் நாம் உணரலாம். பிரம்மாவிற்கும் விஷ்ணுவிற்கும் சிவபெருமான் அக்னி பிழம்பாக தோன்றி பேரொளியாக காட்சி கொடுத்த இந்த நாளே சிவராத்திரி. இந்த நிகழ்வு நடந்த இடம் திருவண்ணாமலை. லிங்கோத்பவரை வழிபட்டால் சர்வ மங்களங்களும் சர்வ வெற்றிகளும் உண்டாகும். லிங்கோத்பவரை பற்றிய இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். நாளை மற்றொரு ஆன்மீக தகவலை தெரிந்து கொள்வோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.